Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து அந்த வழியில வந்ததும் விஜய் வந்து காவேரியை வந்து அங்கே போகட்டுட்டு அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் நிவின் பதறி போயிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பதட்டமாகறாங்க. உடனே நிவின் கிட்ட வந்து விஜய் சொல்றாங்க, காவேரி வந்து இப்படி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னதும் ரொம்ப ரொம்பவே நிவினே பதறி போறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு விஜய், காவேரி, நிவின் மூணு பேரை சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் அங்கே போனதுமே வந்து இப்போ நிவின் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்தது எல்லாம் சொல்றாங்க. என்னங்க உங்களுக்கு பைத்தியம் எது பிடிச்சிருக்கா? காவேரி இப்போ எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கா? வெளியில வந்ததுல இருந்து நானும் தான் காவேரியோட முகத்தை பார்த்துட்டு இருக்கேன். காவேரியோட முகத்துல எப்படிப்பட்ட வந்து இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி தேவையில்லாத ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே தெரியாம நான் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்கேன் நல்லா சொல்லி பயங்கரமா வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உடனே நம்ம நிவின் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, காவேரிக்கு எதுவும் ஆகாது, அவளுடைய நல்ல மனசுக்கு அவ நல்லா இருப்பா, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து விஜயை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க நிவின் ஒரு பக்கம். இருந்தாலும் நிவின் தனியா போயிட்டு காவேரி இப்படிப்பட்ட நிலைமையிலேயே நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு விஜயை நினைச்சு ஒரு பக்கம், காவேரியை நினைச்சு ஒரு பக்கம் நிவின் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.